ഈസക്ക പാടുന്നതൊക്കെ തന്നെ നാഗൂർ ഹനീഫയുടെ ഗാനങ്ങളാണ്. നാഗൂർ ഹനീഫ തമിഴിലെ ഏറ്റവും ശ്രദ്ധേയനായ ഒരു ഭക്തിഗായകനായിരുന്നു, പിന്നണി ഗായകനാണ്. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി അമ്പത്തി നാലില് സിനിമാ രംഗത്ത് പിന്നണി ഗായകനായിട്ട് വന്നിട്ടുണ്ട്. തമിഴ്നാട്ടിലെ ഏതൊരു വീടുകളിലെയും ആഘോഷങ്ങളിൽ, പ്രത്യേകിച്ച് വിവാഹ ആഘോഷങ്ങളിലൊക്കെ തന്നെ ആലപിക്കാറുള്ളത് നാഗൂർ ഹനീഫയുടെ പാട്ടുകളാണ്. അദ്ദേഹം തമിഴ്നാട് ലെജിസ്ലേറ്റീവ് കൗൺസിലിലെ അംഗമായിരുന്നു. ഇസക്കയ്ക്ക് ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട പാട്ടുകാരൻ ആരെന്ന് ചോദിച്ചാൽ അത് നാഗൂർ ഹനീഫയാണ്. അതുകൊണ്ട് തന്നെ നാഗൂർ ഹനീഫയുടെ ഭക്തിഗാനങ്ങൾ ഈസക്ക ഏത് സദസ്സിലും പാടും, ഏത് ഇടത്തും പാടും. ഞങ്ങൾ ഇങ്ങനെയൊരു എന്താണ് പ്രോഗ്രാം ആലോചിച്ചപ്പോൾ നാഗൂർ ഹനീഫയുടെ പാട്ട് ആര് പാടും എന്നുള്ളതായിരുന്നു ഞങ്ങളുടേത്. അപ്പോൾ അതിന് ഞങ്ങൾക്കൊരു പേരേ ഉണ്ടായിരുന്നുള്ളൂ, അത് ഈ പ്രിയപ്പെട്ട ഷംസുദ്ദീൻ സാറാണ്. കാരണം ഈസക്കയുടെ കൂടെ ഒരുപാട് തവണ കോഴിക്കോട് വന്നു, ഒരുപാട് തവണ അദ്ദേഹത്തിൻ്റെ കൂടെ ഖത്തറിൽ വിദേശ രാജ്യങ്ങളിലൊക്കെ പ്രോഗ്രാമുകളിലൊക്കെ ഷംസുദ്ദീൻ ഉണ്ടാവാറുണ്ട്. ഷാഹുൽ ഹമീദിൻ്റെ അനിയനാണ്. ഉസ്ലാം പെട്ടി പെൺകുട്ടി മുത്തുപ്പേച്ചെന്ന ജെന്റിൽമാനിലെ പാട്ട് പാടിയ എ ആർ റഹ്മാൻ്റെ പ്രിയപ്പെട്ട ഗായകൻ്റെ സഹോദരനാണ്. വളരെ മനോഹരമായിട്ട് നാഗൂർ ഹനീഫയുടെ പാട്ട് അദ്ദേഹം പാടും. അതേ ഒരു കണ്ടീഷൻ പറഞ്ഞു, ഞാൻ വരും, ഈസക്കയുടെ പ്രോഗ്രാമാണ്, ഞാൻ വരും, ഞാൻ എൻ്റെ ചെലവിൽ വന്ന് ഞാൻ എൻ്റെ ചെലവിൽ പാടിപ്പോവും എന്ന് പറഞ്ഞ് ഇങ്ങോട്ടേക്ക്, അത് ഈസക്കയോടുള്ള സ്നേഹമാണത്. അപ്പം അദ്ദേഹത്തെ ഞാൻ വളരെ ആദരപൂർവ്വം നമ്മുടെ ഈ രണ്ടാമത്തെ ഗാനം ഇരൈവനിടം എന്ന് തുടങ്ങുന്ന ഈസക്കയുടെ പ്രിയപ്പെട്ട നാഗൂർ ഹനീഫ ഗാനം ആലപിക്കുന്നതിന് വേണ്ടി ഷംസുദ്ദീൻ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஈசாக்கா எனக்கு இன்னொரு எல்டர் பிரதர் தான். அவர் கூட கிட்டத்தட்ட எயிட்டீன் இயர்ஸ் கத்தாரில் நிறையா ஷோஸ், தமிழ்நாட்டிலேருந்து எந்த ஷோனாலும் எனக்கு தான் கூப்பிடுவாங்க. அவங்க கடைசியாக கூட அவங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பர்மாவில் ஒரு ஷோ முடிச்சுட்டு வரும்போது கூட அவங்களுடைய கால் தான் எனக்கு வந்தது. நான் சென்னை வந்து ஒரு ரெண்டு நாள் நம்ம ரொம்ப நாள் ஆச்சு ஒன்றா இருக்கணும், நாகூர் ஹனீஃபா ஃபேமிலி போய் பார்க்கணும், அவருடைய மியூசிஷியன்ஸுக்கு கூட ஒரு இன்டர்வியூ எடுத்து ஒரு புக்கு பண்ணணும், அவருக்காக இந்த ஹண்ட்ரட் இயரில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணுன்னாங்க. அது இங்கே இந்த மாதிரி அவங்களுக்கு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் ரொம்ப அவங்கள பற்றி சொன்னாங்க, ரொம்ப பேச வரல. நான் சென்னையில் எனக்கு இப்போ ஏஜ் சிக்ஸ்டி, அறுபது வருஷம் நான் சென்னை புரசைவாக்கத்துலேயே தான் இருக்குது. எனக்கு என்னுடைய ஏரியாவில் ஒரு பேக்கரி இருக்குது, தானா ஸ்ட்ரீட்னு ஒரு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே ஒரு பேக்கரி இருக்குது. அவர்கிட்ட தான் நான் எப்போவுமே இந்த வீட்டுக்கெல்லாம் சிப்ஸ் இது மாதிரிலாம் வாங்கி பண்ணுவேன். ரீசெண்டாக நான் அவர் ஈசாக்கா இறந்த போது ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் அந்த கடைக்கு நான் பர்ச்சேஸ்க்கு போயிருக்கேன். அவர் வந்து அவர் ஃபோனில் ஈசாக்காவுடைய இதே மாதிரி ஒரு மாப்பிளா சாங் கேரளா பாட்டு ஒன்று கேட்டுட்ருக்கேன். அவர் வாய்ஸ் கேட்டோன்னே என்ன ஈசாக்கா பாட்டு மாதிரி இருக்கு. அவர்கிட்ட கேட்டேன், இந்த சாங் யார் தெரியுமான்னா அவர் ஈசாக்கா சொன்னார். அவர் சென்னையில் தான், நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை. அப்போ அவர்கிட்ட சும்மா கேட்டேன், என்ன இந்த பாட்டில் விசேஷம்? இல்லை, இவர் ரொம்ப நல்ல மனுஷன், கத்தாரில் இருந்தார், சடனாக ஒரு மவுத்தாயிட்டார். அவருடைய மவுத்துக்கு அவர் சொல்கிறார் என்கிட்ட, நான் வந்து அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, நான் அதுக்கு முன்னாடி அவருக்கு ஈசாக்கா பற்றி சொன்னதில்லை. அவர் சொன்னார், அவருடைய மவுத்துக்கு வந்து அந்த அரபு அரபி இசை ரொம்ப அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க, அவ்வளோ பெரிய க்ரௌடு வந்துச்சு அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ஏற்கனவே ஆசாத்தில் அந்த வீடியோவில் நான் பார்த்தேன். அப்புறம் இன்னொன்று சொன்னார், அந்த டைமில் அவர் சடனாக இறந்து போன டைமில் கேரளாவில் இருந்த எல்லாருடைய ஃபோன்லேயுமே நிறைய பேர் டிபி ரெண்டு நாள் அவருடைய ஃபோட்டோ வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அந்த டைமில் அப்படியே அழுகையாக வந்துட்டது. ஒரு மனுஷன் வந்து அது அவர் அவருடைய ஈசாக்கா அவருடைய லைஃப் எல்லாமே எனக்கு சொல்லியிருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு சென்னையில் வந்து அந்த இதுக்கு போகணும், கல்ஃபுக்கு வேலைக்கு போகணும், ரெண்டு தடவை பாம்பே போய் ஏமாந்து வந்து எனக்கு தேர்ட் டைம் தான் எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது. அதுவும் ஒரு கப்பலில் டுவெல் டேஸ் ட்ராவல் பண்ணி நான் அந்த கத்தாருக்கு வந்தேன். அப்போ அந்த கத்தார் ஃபுல்லாக ஒரே டெசர்ட் தான், பில்டிங் எதுவும் இல்லை. நான் அப்போ ரொம்ப பசி, சாப்பிட கூட முடியலை. ஒருத்தர்கிட்ட போய் எப்படி கேட்க கூட தெரியல, ரொம்ப டயர்ட்லேயே தண்ணி குடிச்சு தூங்கினேன். அப்புறம் ஒரு பெட்ரோல் பங்க்கில் போய் ஒர்க் பண்ணி அப்படி லைஃப் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படி சொன்னாங்க. இன்றைக்கி கத்தாரில் அவர் தெரியாத யாருமே இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன், இங்கே ஒரு பெரியவங்க சொன்னாங்க, அவ்வளோ சம்பாரித்த காசெல்லாம் ஃபேமிலி கொடுக்காம வலக்கை கொடுக்கறது இடக்கை தெரியாதுங்கிற அந்த வார்த்தைக்கு ச சரியான காரணமாக இருந்ததுனால தான் அவருடைய மௌத்துக்கு கத்தார் மாத்திரம் இல்லை, இங்கே கேரளாவில் இருந்த எல்லாருமே அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அவருடைய அந்த லைஃபு, அவருடைய லைஃபை தான் பிரி பிரியமானவங்களை இறைவனுக்கு பிரியமானவர்னு அவங்க சொன்னாங்களே, அது உண்மை. அது அந்த ஒரு மகா மனுஷன். நான் இந்த ஆஷாவுடைய ஏற்கனவே சுசீலா அம்மா, வாணிஜெயராம் அம்மா கூட இங்கே ஒரு ஸ்கூலில் ஃபங்க்ஷன் பண்ணும்போது நான் வந்திருக்கேன், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு இப்போ அந்த ஆஷா அப்படின்னு கேட்டாலே அசோசியேஷன் சோசியோ மியூச்சுவல் அந்த ஹியூமனிடேரியன் ஆக்டிவிட்டீஸ்க்கு முன்னாடி ஈஷான்னு ஒரு ஈ போட்டுக்கணும் போல தோணுது. ஏன்னா ஈஷாக்கா association for socio mutual and humanitarian ஆக்டிவிட்டீஸுங்கிற மாதிரி என் மனசில் பட்டது. வந்தோடனே அதை லெட்டரை பார்த்த போது நான் தமாஷா அவங்ககிட்ட அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், இது ஆஷான்னா எனக்கு ஈசான் காதில் விழுதுன்னு சிரித்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரும்போது அது எனக்கு நீ அது நிஜமாயிருச்சுங்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க என்றைக்குமே நம்ம எல்லாருடைய மனசையும் வாழ்வாங்க. சாரி, நான் ரொம்ப பேசிட்டேன். நம்ம பாட்டு போகலாம் இன்ஷா அல்லாஹ்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. வாய்ஸ் கொஞ்சம் கெயின். பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இது கொஞ்சம் கெயின், மானிட்டர் கெயின் லெவல். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாதர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அல்லல் படும் மாதர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன். தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன். தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. நன்றி, நன்றி.